Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
So, our actual business is to become Brahma Bhuta. So, who can become? That is explained already. Krishna has already explained that. What is that, friend? Jamhina bhathante te. Bhathante does not give pain. Material burden, that is always troublesome. Even this body, this is also another burden. We have to carry it. So, when one is not disturbed by this bodily pain and pleasure, there is no pleasure, simply pain. Here pleasure means a little absence of pain. Just like you have got a boil here. What is called? Boil? Kuriya? So it is always painful. By some medical application, when the pain is little relieved, you think that now it is happiness. But the boil is there. How you can be happy? So, here actually there is no happiness. But we think we have discovered so many counteraction. Just like there is disease, we have discovered a medicine. We have discovered medical college, manufacturing, big, big physician, MD, FRCS. But that does not mean you live. No, you have to die, sir. So the boil is there. A little application of temporary medicine, it makes. Therefore there is no happiness at all in this material world. Therefore Krishna said, why you are feeling happy? You have to die after all, which is not your business. You are eternal, but still you have to accept death. Janma mrityu jara vyadhi dukkha doshanudar. This is your real problem. But these rascals do not know. They think death is natural. After death everything is finished. Now, so long I am not dying, let me enjoy. Rinam kritya kritam pibet. Enjoyment means, according to our Indian system, their enjoyment is not meat eating, as in the Western country. Their enjoyment is eating ghee more. Because
ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ பிரபுபாதர் இன்று நம்முடைய நிலைமை என்ன, பொதுவாக பிரபுபாதர் இந்த பௌதியத்தினுடைய நிலை என்ன அப்படிங்கிறத நிறைய வகுப்புகளை நமக்கு சொல்லிகிட்டே இருக்கிறாரு. ஆனாலும் பௌதியத்தினுடைய நிலைமையை நம்மளால் புரிந்து கொள்ள முடியல. நம்முடைய உண்மையான நிலை வந்து பிரம்மபூத நிலை. ஸோ நம்மளுடைய உண்மையான நிலை வந்து பிரம்ம பூத நிலை. நம்ம எப்போவுமே ஆனந்தமாக இருக்கணும். பிரம்மபூத பிரசன்னாத்மா நா சோசதி நா காங்சதி. ஆனால் இங்கே சொல்கிறார் எம் he நா வியவந்தேதிரே அப்படின்னா, இங்கே வந்து நம்ம என்ன நினைக்கிறோம், இங்கே கிடைக்கக்கூடிய சிறிதளவு சுகத்தை வந்து நாம் அதை நாம் சுகமாக நினைக்கிறோம். இங்கே நமக்கு வந்து சுகம் இன்பம் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறார். அதுக்கு தான் நல்லா உதாரணம் சொல்கிறார். அப்போ நம்ம கையில் ஒரு கொப்பளம் இருக்குது அப்படின்னா, அந்த கொப்பளம் இருக்குது, ஆனால் அதுக்கு ஒரு மருந்து தடவுறோம். அந்த மருந்து தடவுறதுனால கொஞ்ச நேரம் வலி போகுது. உடனே நம்ம என்ன நினைக்கிறோம், நல்லா இருக்குது. ஆனால் அந்த கொப்பளம் அங்கே இருக்க தான் செய்யுது. ஆனால் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், அது வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறோம். இதுதான் பௌதியத்தினுடைய நிலை. ஏன்னா இந்த பௌதியத்தில் எதுவுமே இன்பமே இல்லை. ஏன்னா உண்மையான சந்தோஷம் என்ன அப்படிங்கிறது நமக்கு யாருக்கும் தெரியவில்லை. அதனால பிரபா சொல்றார், இந்த பௌதிய உலகத்தில் இன்பம் அப்படிங்கிற வார்த்தைக்கே அர்த்தமே இல்லை. இன்பம் கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அது துன்பத்தில் தான் போய் முடியும். அதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சில நேரங்களில் ஒருத்தனை வந்து தலையில் பிடிச்சி தண்ணிக்குள்ளே அமுக்குறோம் வச்சுங்க. தண்ணிக்குள்ளே அமுக்கிட்டோம்னா அவன் மூச்சே விட முடியாது. தண்ணிக்குள்ளே அமுக்கு பிடிச்சி சுச்சிட்டு இருப்பாங்க. அப்போ என்ன செய்வாங்க, கொஞ்ச நேரம் அவனை தூக்குவாங்க. அப்போ அவன் வந்து அப்போ ரொம்ப சுகமாக இருக்கும் அவனுக்கு. அதுக்கப்புறம் அவனை திருப்பி என்னங்க அனுப்புவாங்க, தண்ணிக்குள்ளே அமுக்குவாங்க. ஆனால் அவன் அந்த கொஞ்ச நேரம் சுகம் அனுபவிக்கிறான் பாருங்க, அதுக்கு பேர் ரிலீஃப்னு பேர். அது நாட் சுகம். ஆனால் திருப்பி அவனை அமுக்க போகிறாங்க. 10 பேர் சேர்ந்து தலையை பிடிச்சிட்டு தண்ணியை அமுக்க போகிறாங்க அவனை கொல்றதுக்காண்டி. ஆனால் கொஞ்ச நேரம் அவனை தூக்குவாங்க. அப்போ அவன் என்ன நினைப்பான், ஆஹா ரொம்ப சுகமாக இருக்குன்னு நினைப்பான். That is called relief. திருப்பி அவனை என்ன செய்ய போகிறாங்க, தண்ணிக்குள்ளே அமுக்க. அதே தான் இந்த பௌதிக உலகம். இந்த பௌதிக உலகத்தில் நம்ம எல்லாரும் அதை செஞ்சால் இன்பமாக இருக்குமா, இதை செஞ்சால் இன்பமாக இருக்குமா? அதனால சொல்கிறது, இங்கே இன்பங்கிற வார்த்தைக்கே அர்த்தமே இல்லை. ஏன்னா இந்த ஆத்மாவானவன் அந்த உடலே ஒரு துன்பமானது தான் அப்படிங்கிறார்.
ஏன்னா பசி, பிணி, தாகம் இதெல்லாமே துன்பமானதான். அப்போ அந்த துன்பத்திலேருந்து நம்ம எப்படி விடுதலை பண்ணணும்? அப்போ உண்மையான பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கிறணும். அதனால தான் இங்கே சொல்கிறார், ஜன்ம மிருத்யு ஜராவியாதி துக்கானு தசனம் அப்படிங்கிறார். இன்றைக்கி எல்லாம் டாக்டரெல்லாம் நிறைய உருவாக்கிட்டாங்க. காரணம் என்ன? வியாதி நிறையா வந்துச்சு, அதான் காரணம். எல்லாம் படிச்சுட்டேன், நான் வந்து எம்டி படிச்சுட்டேன், இன்றைக்கி எல்லாரும் எல்லாம் நீட்டு எழுதுகிறோம், பரீட்சை எழுதி எல்லாம் டாக்டர் ஆகணும்னு விரும்புகிறோம். அப்புறம் என்ன அர்த்தம் அப்படின்னா, வியாதி பெருகி போச்சுன்னு அர்த்தம். அதான் உண்மை. ஆனால் இன்றைக்கி அதை பற்றி நம்ம யாரும் தெரிஞ்சுக்கல. நம்ம டாக்டர் அதான் சொல்கிறார், திட்டுறார், ராஸ்கல்னு. ஏன் திட்டார் அப்படின்னா, நீ வந்து தற்காலிகத்துக்கு தீர்வு காண்கிற ஒழிய உண்மையான பிரச்சனைக்கு தீர்வு யாரும் காண்பதில்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து இறப்பை பற்றி தெரியல. இறப்பு என்பது இயற்கை அப்படின்னு நினைக்கிறாங்க. அது இயற்கை, அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை. அதனால் இருக்கிறவரை நல்லா அனுபவிச்சுட்டு போ, இருக்கிறவரை அனுபவி ராஜா அனுபவின்னு சொல்லி சொல்கிற மாதிரி இருக்கிறவரை நம்ம நல்லா அனுபவிக்கிறோம். இன்றைக்கி நிறைய பேருடைய சிந்தனை அதுதான். ஆனால் வாழ்க்கைனா என்ன, இந்த வாழ்க்கைக்கு பிறகு நம்ம எங்கே போக போகிறோம், என்ன நடக்கும், இதுதான் சாஸ்திரங்கள் பகவத்கீதை நமக்கு சொல்லி தருது. ஆனால் மக்கள் பூரா அதை பற்றியே சிந்திக்கிறது இல்லை. அதனால தான் இங்கே சொல்கிறார், உண்மையான பிரச்சனை வந்து என்ன அப்படின்னா, இந்த இறப்புலேருந்து விடுபடுறது தான் நம்முடைய உண்மையான பிரச்சனை. ஆனால் அதை விட்டு போய் சொல்கிறாரு, ருணம் கிருத்வா கிருதம் பபேத் அப்படின்னா, இந்த உலக சுகங்களில் போய் நம்ம எல்லாரும் என்ன செய்கிறோம், மாட்டிக்கிறோம். இதை சாப்பிட்டா நல்லா இருக்குமா, அதை சாப்பிட்டா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி உடல் சுகங்கள்லையே நாம் எல்லாரும் மாட்டிக்கிறோம். ஏன்னா இந்த உடலே உனக்கு துன்பமானதாங்கிறாரு. ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறான்னா, நம்ம திருப்பி திருப்பி கேட்டாலாவது நம்ம அதை புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா இந்த உடலே நமக்கு ஒரு பெரிய துன்பம்தான். பட் உடலே வந்து நாம் நல்ல விதத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அதனால தான் பிரபுபாதா நமக்கு கொடுத்துட்டார் டவுட்டெயில். டவுட்டெல்லாம் வழிப்படுத்தி காமிச்சார். இந்த உடலை நாம் எப்படி பக்தி சேவையில் பயன்படுத்துறது அப்படிங்கிறதான் ஆச்சாரியர்கள் வந்து நமக்கு சொல்லிக் கொடுத்தார். ஸோ அதனால் நாம் வந்து உடல் அல்லதான், உடலுக்கு இன்பம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா பக்தி சேவை பண்ணும் பொழுது. கிருஷிகேன கிருஷிகேன சேவனம் பக்தி உச்சேதே, பகவானுக்கு சேவை செய்யப்படும் பொழுது தான் அந்த உண்மையான ஆனந்தத்தை நம்மளால் உணர முடியும். அதுவரை நம்ம நினைக்கிற மாதிரியா தற்காலிக இன்பத்தில் போய் மாட்டிக்கிறோம். இப்போ நீங்கள் வந்து உதாரணம் பார்த்தீங்கன்னா, 10 கோடி ரூபாய்க்கே ஒருத்தன் கார் வாங்கினா கூட வச்சுக்கோங்களேன், முன்னாடி ஒரு சைக்கிள் ரிச்சாக்காரன் போனான்னா நின்று தான் போகணும். அவனை தாண்டியெல்லாம் போக முடியாது. ஆக நம்ம நினச்சிட்டு இருக்கோம், நான் பெரிய கார் வாங்கியிருக்கேன், நான் பெரிய சௌரியமாக போகிறேன் அப்படின்னு சொல்லி.
அதனால சொல்ல இந்த உலகமே துன்பமானது தான். அது உதாரணம் பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து நல்லா அமெரிக்கா போகிறோம் அமெரிக்கா போகிறேன்னு சொல்லுவோம். அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு 22 மணி நேரம் ஃப்ளைட்டில் உட்காந்தே போகணும். அதுவே பெரிய தொந்தரவு. <laughs> அதான் பிரபு சொல்றார், இந்த உலகமே ஹெல். இந்த அவர் சிம்மேஸ்வர் பிரபு அழகாக சொன்னார், ஹெச்எல் ஹோ என்ன கேஎல், கேஎல்னா ஹெல், கேஎல்னா எல்லாரும் கோலாலம்பூர் கோலாலம்பூர்னு சொல்லுவோம். அவர் அழகாக சொன்னார், it is ஹெல் அப்படின்னு சொன்னார். எல்லாரும் கோலாலம்பூர் பண்ணுவோம் நல்லா இருக்கும்னு சொல்லுவான். அவர் அழகாக சொன்னார், it is ஹெல் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த மாதிரியா இந்த உலகமே ஹெல்லு தான். ஆனால் இந்த உடலுக்குள்ள ஆத்மா மாட்டிக்கிட்டு படாத பாடுபடுது. அதனால தான் பிரபு ரொம்ப அழகாக நமக்கு சொல்லித்தரார். ஸோ பக்தர்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு இதை நம்ம வாழ்க்கையில் இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு என்ன வழி அப்படின்னா பக்தி ஒன்று தான். ஸோ அதை